திருவெண்ணெய்நல்லூர் அருகே மின்சாரம் தாக்கி உயிரிழந்த இரண்டு சிறுவர்கள் முகத்தை பார்த்து கண்கலங்கிய அமைச்சர் பொன்முடி இரண்டு குடும்பத்தாருக்கு ஆறுதல். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே உள்ள தடுத்தாட்கொண்டூர் கிராமத்தை சேர்ந்தவர்கள் வினோத் மகன் சப்தகிரி வயது 11, 6ஆம் வகுப்பும், கலியபெருமாள் மகன் லோகேஷ் 8, 3ஆம் வகுப்பும் படித்து வருகின்றனர். இவர்கள் இருவரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். இந்நிலையில் நேற்று சுதாகர் என்பவருடைய வயல்வெளியில் உள்ள பம்ப் செட் நீர் மோட்டாரில் இந்த இரண்டு பள்ளி சிறுவர்களும் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது மேலே சென்று கொண்டிருந்த மின்கம்பி அறுந்து இவர்கள் மேல் விழுந்து தண்ணீரில் மின்சாரம் பாய்ந்தது. இதில் இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனை அடுத்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி இன்று உயிரிழந்த இரண்டு சிறுவர் உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இரண்டு சிறுவர்கள் முகத்தை பார்த்தவுடன் அமைச்சர் பொன்முடி கண்கலங்கி நின்றார். இரண்டு குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறி இரண்டு குடும்பங்களுக்கும் அனைத்து உதவியும் தமிழ்நாடு முதலமைச்சர் செய்து தருவார். நேற்று இந்த நிகழ்வு நடக்கிற போது தமிழ்நாடு முதலமைச்சர் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டார். இரண்டு சிறுவர்கள் பார்த்தாலே மனம் வேதனையாக இருக்கிறது. எனவே அவரது குடும்பத்திற்கு அனைத்து உதவியுமே செய்து தரப்படும் என அமைச்சர் பொன்முடி பேட்டியளித்தார்.
அம்மா பொன்முடி சார் மீட்டிங் போட வராங்கம்மா. பொன்முடி சார் மீட்டிங் போட வராங்களா? ஓடியா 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 ஓடியா. அம்மா பொன்முடி சார் மீட்டிங் போட வராங்கம்மா. ஓடியா ஓடியா ஓடியான்னு கூப்பிடுவானே. ஐயோ
நேற்று நேரமெல்லாம் பறந்து விளையாடுதுங்க ஐயா. நேற்று நேரமெல்லாம் பறந்து விளையாடுது. இன்னைக்கு நேரமெல்லாம் படுத்து தூங்குதுங்க. தூங்குதுங்க என் சாமிங்க, தூங்குதுங்க. ரெண்டு ரெண்டு தூங்குதுங்க பாரு. இதை பச்சை பாலாட்டம்.
இந்த இரண்டு ஒன்றுவிட்ட சகோதரர்களும் குளிக்கும் சென்றிருந்த பொழுது அங்கே மின்கம்பி அறுந்து விழுந்து தாக்கி உயிர் நீத்திருக்கிறார்கள். இந்த குழந்தைகளுடைய மறைவு உண்மையிலேயே மிக துயரத்திற்குரிய ஒன்று. அவருடைய பெற்றோர்களால் இதை சிறிதும் தாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்களெல்லாம் கதறிக்கொண்டிருப்பதை பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார்.
தமிழக முதல்வர் தளபதி அவர்களும் இந்த இரண்டு குழந்தைகளுக்கும் தன்னுடைய ஆறுதலை தெரிவித்திருக்கிறார். இந்த இரண்டு குழந்தைகளுக்கும், இந்த இரண்டு மறைந்துவிட்ட குழந்தைகளுக்கும் இரண்டு சின்ன சகோதரிகள் இருக்கிறார். அவர்களும் படித்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அவருடைய படிப்பிற்காக இந்த விழுப்புரம் தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் செய்ய வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக செய்வோம். அந்த குடும்பத்தினுடைய எதிர்காலத்திற்கும் என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வதற்கு நாங்கள் இந்த தேர்தல் முடிந்தவுடனே அதையெல்லாம் செய்ய தயாராக இருக்கிறோம். அந்த குழந்தைகளை பிரிந்து வாடுகிற அந்த குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக முதல்வரும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இது போன்ற நிகழ்வுகள் குளிக்கச் சென்ற பொழுது அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த விபத்து உண்மையிலேயே வருந்தத்தக்க ஒன்று. அதற்காக என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வோம்.